ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது உயிரில் பூ பறித்த தேவதைய கதையோட இருபத்தி ஓராவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போதான் கதை போட்ட உடனே உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். மகிழினி கூறிய வார்த்தைகள் ஆனவனை ஸ்தம்பிக்க வைத்தது. What come again, என்ன சொன்ன இப்போ நீ என ருத்ரனாய் மாறி ஆருத்ரன் கேள்வி கேட்க, நான் உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்தரேன்னு சொன்னேன் மாமா என்று அவள் தைரியத்தை துணை கொண்டு மீண்டும் சொல்ல, இரண்டே எட்டில் அவனை நெருங்கியவன், அந்த உரிமையை நான் உனக்கு கொடுக்கல, என் லைஃப்ல நீ இருக்கணுமா வேணாமான்னு நான் தான் முடிவு பண்ணணும். என்னமோ காலையில காதல் வசனமெல்லாம் பக்கம் பக்கமா பேசுன, இப்ப அதுக்குள்ள டிவோர்ஸ் தரேன்னு சொல்ற, இவ்வளோதான் உன் காதலா? ஓ, மார்னிங் நான் உனக்கு ரூல்ஸ் போட்டேனே, நீங்க வசதியா இருக்க முடியாது, நகை பணம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதால காதல் நாடகம் ஸ்டாப் ஆயிடுச்சா? பணத்துக்காக தானே லவ் ட்ராமா போட்ட, இப்ப அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சதும் என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு அடுத்த இளிச்சவாயன் எவனையாவது பிடிக்க ரெடி ஆயிட்ட போல. அவள் தனக்கு டிவோர்ஸ் தருகிறேன் என்று சொன்னதை அவனால் தாங்க முடியாமல் என்ன பேசுகிறோம் என புரியாமல் கோவத்தில் வார்த்தைகளில் விஷத்தை தடவி பேசிக்கொண்டு இருக்கிறான் அறிவிழந்த முட்டாளாய். அப்போ பணம்தான் பெருசு, எவன் காசு கொடுக்கிறேன்னு சொன்னாலும் அவன் கூட பலாரென அவன் வார்த்தையை முடிக்கும் முன் விட்டாள் ஒரு அறையை அவன் கன்னத்தில். என்ன வார்த்தை சொல்லிவிட்டான்? நான் அப்படிப்பட்டவளா? அவளின் காதலை அசிங்கப்படுத்தியது மட்டுமில்லாமல் அவளின் ஒழுக்கத்தையும் சேர்த்து அல்லவா பேசிவிட்டான். தன்னவனின் நஞ்சுற்ற வார்த்தைகள் மேலும் விஷத்தை கக்கும் முன் அதை தடுக்கவே விட்டாள் ஒரு அறையை. அவளின் அடியில் அதிர்ந்தவன் ஏய் என கர்ஜிக்க, என்ன ஏய் இப்படி பேச உங்களுக்கே அசிங்கமா இல்லாரு? நான் உங்க மனைவி, மொத அத மனசுல ஏத்துங்க. பணத்துக்காக எவன் கூடவோ போறவ நான் இல்ல. இந்த உடலும் உயிரும் அதுக்குள்ள இருக்க காதலும் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். ஆமா, நான் டிவோர்ஸ் கேட்டேன் தான், ஆனா அதுக்கு பின்னால இருக்க காரணம் என்ன ஏதுன்னு கூட தெரிஞ்சுக்காம நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டே போறீங்க. என்ன பெரிய பணம்? அந்த பணத்தை வச்சு உங்களால உண்மையான காதலை பெற முடியுமா? இல்ல அப்படி வர காதல் தான் உண்மையா இருக்குமா? இப்பவும் சொல்றேன், நீங்க போட்ட எல்லா கண்டிஷனும் எனக்கு ஓகே தான். நீங்க சொல்ற நகை பணத்தை விட நான் ஏங்கி ஆசைப்பட்டு கேட்கறது இதோ இந்த கண்ணுல காதலோட ஒரு பார்வையும் அன்பான நாலு வார்த்தைகளும் மட்டும்தான். உங்களுக்கு இன்னும் புரியலாரோ? விலை மதிக்க முடியாத உங்க காதலை பெறதான் நான் தவம் இருக்கேனே தவிர ஒரு விலைக்குள்ள அடங்கி போகக்கூடிய ஆடம்பரத்துல என் கண்ணோட கடைவெளி பார்வை கூட போகாது. நான் நேசிக்கிறதும் சுவாசமா சுவாசிக்கிறதும் உங்களை மட்டும்தான். என்னோட ஒரே ஒரு ஆசை, வெறுப்பையும் கோவத்தையும் காட்டுற இந்த கண்ணுல ஒரே ஒரு நாள் எனக்கான காதலை பார்த்துட்டா போதும், வேற எதுவும் எனக்கு வேணாம். என் காதலை திகட்ட திகட்ட தர நான் தயாரா இருக்கேன் உங்களோட அந்த ஒரு காதல் பார்வைக்காக. ஒருவேளை கடைசி வர நீங்க மாறவே இல்லைனா அப்ப இந்த டிவோர்ஸ் பேப்பர்ஸை சைன் பண்ணிட்டு உங்க கூட வாழ்ந்த நாட்களை என்னோட பொக்கிஷமா எடுத்துக்கிட்டு இங்கிருந்து கண்காணா தூரத்துக்கு போயிடுவேன் மாமா என சொல்லிக்கொண்டே அவன் அருகில் நெருங்கி வந்த மகிழினி தான் அடித்த கன்னத்தின் அருகே சென்று தன் இதழ்களால் ஒற்றடம் கொடுத்து ஒரு முத்தம் வைத்தவள், இனி இப்படி கேவலமா பேசாதீங்க மாமா, எல்லா வார்த்தையும் பொறுத்து போக மாட்டேன். நான் இந்த ஆருத்ரனோட பத்தினி, இதுல எந்த மாற்றமும் இல்லை. என்னோட நடத்தையை கேவலப்படுத்தினா அது உங்களுக்கும் தான் அசிங்கம். சோ இனி பார்த்து பேசுங்க மாமா, நான் கீழே போறேன் வாங்க என சொல்லியவள் அங்கிருந்து வெளியேறினாள். மகிழினி சென்ற பின்பும் கிரேக்க சிலை போல அங்கேயே நின்றிருந்தான் ஆருத்ரன். முகத்தை திருப்பி அங்கிருந்த கண்ணாடியில் தன் கன்னத்தை பார்த்தான். அவளின் மென்மையான கரங்கள் தீண்டியதில், என்ன தீண்டியதா? ஆம், அவனை பொறுத்தவரையில் அந்த அடி ஒரு இதமான தீண்டல்தான். காதலை காட்ட விருப்பமில்லை, ஆனால் பெறுவதில் அழாத இன்பம். அவளின் காதலை தான் ரசிப்பது அவளுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் மட்டுமே இந்த கோப முகமூடி. ஆருத்ரன் அவளை காயப்படுத்துவதற்காகத்தான் வேண்டுமென்றே ஒவ்வொரு முறையும் வார்த்தையை விடுகின்றான். ஆனால் அது காயமல்ல வடு என்று அவனுக்கு தெரியவில்லை. தென்றலாய் அவள் வருடும்போது சுகம் பெறுபவன் அதே தென்றல் புயலாய் மாறினால் தாங்குவானா? புயல் காற்றில் முகமூடி பறந்து போகும். அதுபோல அவளின் காதலும் நீங்கினால் அவன் நிலை? பின்னாளில் அவன் நிலை என்னவென்று அறியாதவன் இப்போது தன் கன்னம் தீண்டிய அவள் இதழின் மென்மையில் லயித்திருந்தான். பா, என்ன கோவம் வருது ராட்சசிக்கு! என்கிட்ட மட்டும் சரியான சண்டை கோழி போல. எனக்கும் இந்த அடி தேவைதான். கோவத்துல என்ன பேசுறேனே தெரியல. அவளை காயப்படுத்த கூடாதுன்னு நினைச்சு நான் ஒண்ணு பண்ணா அவ ஏதாச்சும் பண்ணி இன்னும் என்ன டென்ஷன் பண்ணிடறா. இவ எனக்கு டிவோர்ஸ் தராளாமே. அவளே சொல்லும்போது எனக்கு வலிக்குதுதான். ஆனா என் கூட இருந்து இப்படி கஷ்டப்படுறதுக்கு அவ போறதும் நல்லதுதான். நான் உன்னை காதலிக்கவே கூடாது. சீக்கிரமே உன்னை இங்கிருந்து கிளம்ப வைக்கிறேன் என தனக்குள்ளே உறுதி எடுத்துக்கொண்டவன் ஃப்ரெஷ்அப்பாக குளியலறை சென்றான் ஆருத்ரன். இங்கே கீழே வந்த மகிழினி தன் அத்தையுடன் சேர்ந்து இரவு உணவை தயார் செய்து கொண்டிருந்தாள். கண்ணு, ஏன் முகம் வாட்டமா இருக்கு? உங்களுக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனையா? எதா இருந்தாலும் அத்தை கிட்ட சொல்லுடா, நான் கேக்குறேன் அவனை என லக்ஷ்மி வினவ, அதெல்லாம் இல்ல அத்தம்மா, கொஞ்சம் தலைவலி, அதான் இப்படி இருக்கு. நீங்க என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க அத்தை. அவருக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல என தன் கவலையை மறைத்து மகிழினி கூற, இங்க பாரு மகிகண்ணு, எனக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். உனக்காக நாங்க இருக்கோம். நீங்க சந்தோஷமா வாழணும், அது ஒண்ணுதான் எங்களுக்கு வேணும்டா. உனக்கு ஏதாச்சும் கஷ்டம் வந்தா தயங்காம என்கிட்ட சொல்லு, சரியா என லக்ஷ்மி பாசத்தோடு சொல்ல, இத நீங்க சொல்லவே வேணாத்த, ஏன்னா நீங்க என்ன உங்க பொண்ணு மாதிரி தானே பாத்துக்கிறீங்க. நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது என சொல்லி அவரின் தோளில் ஆதுரமாய் சாய்ந்து கொண்டாள் மகிழினி. பின் இருவரும் பேசிக்கொண்டே சமைத்து முடித்தனர். கல்யாணத்திற்கு வந்த உறவினர்கள் மதியமே கிளம்பி இருந்ததால் வீட்டினருக்கு மட்டுமே சமைத்திருந்தனர். அப்போது மகிழினி போனிற்கு அவளின் அப்பா சந்திரன் அழைத்திருக்க, நீ பேசு கண்ணு, நான் இதெல்லாம் டைனிங் டேபிள்ல எடுத்து வச்சுக்கிறேன் என சொல்லிய லக்ஷ்மி அவளுக்கு தனிமை கொடுத்து வெளியே சென்றார். போனை ஆன் செய்து மகிழினி பேச ஆரம்பிக்கும் முன், மகிமா எப்படிடா இருக்க? அங்க உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என ஆருத்ரனை மனதில் வைத்து இப்படி கேட்டிருந்தார் சந்திரன். அப்பாவின் பரிதவிப்பில் தன் கவலையை தனக்குள் விழுங்கியவள், அப்பா நீங்க கேக்குறது எனக்கு புரியுது, அவரால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, உடனே எதுவும் மாறாதல்லப்பா, அதையும் நாம புரிஞ்சுக்கணும். இங்க நான் நல்லா இருக்கேன், நீங்க என்னை பத்தி கவலைப்படாதீங்க, உங்க உடம்ப பாத்துக்கோங்க, நேர நேரத்துக்கு கரெக்டா மாத்திரை போடுங்க என மகிழினி பேசிக்கொண்டே போக, சரிம்மா நான் என்ன நல்லா பாத்துக்கிறேன், உன்கிட்ட பேசினாலே எனக்கு மத்தது எல்லாமே மறந்து போயிடும். இங்க பாருமா, இப்ப நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, நாளைக்கு நானும் சோபனாவும் மறுவீடு அழைப்புக்கு உன்னையும் மாப்பிள்ளையும் அழைக்க வரோம் காலையில. நீங்க அப்படியே கிளம்பி எங்க கூட வந்துடுங்க. மாப்பிள்ளை கிட்ட முன்கூட்டியே சொல்லி வைமா, அவருக்கு எதுவும் வேலை இருக்க போகுது, அதான் இப்பவே கூப்பிட்டு உனக்கு சொல்றேன் என சந்திரன் சொல்ல, ம் சரிங்கப்பா நான் சொல்றேன், எனக்கும் உங்க கூட இருக்கணும் போல இருக்கு, உங்களை விட்டு நான் தனியா இருந்ததே இல்லை, அதான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு என மகிழினி தன் மனதின் வேதனையை போக்க தந்தையின் அணைப்பை தேடி தவிப்பாய் மொழிய, நீ கவலைப்படாத தங்கம், அதான் நாளைக்கு இங்க வரப்போறீல, அப்போ அப்பா உன் கூடவே இருக்கேன், எல்லாம் போக போக சரியாயிடும் தங்கம். சரி அப்படியே போனை சம்மந்திக்கிட்ட கொடு, அவங்க கிட்டையும் தகவல் சொல்லிடுறேன் என சந்திரன் சொல்ல, மகிழினியும் போனை கிருஷ்ணனிடம் கொடுக்க அவரிடமும் தான் வரும் தகவலை சொல்லிவிட்டு போனை அணைத்தார் சந்திரன். இந்தா மகிமா என போனை அவளிடம் கொடுத்த கிருஷ்ணன், நாளைக்கு விருந்துக்கு சந்தோஷமா போயிட்டு வாங்க என சொல்ல, மாமா அவரு வருவாருன்னு தெரியலையே, நான் வேற அப்பா கிட்ட வரோம்னு சொல்லிட்டேன், இப்ப போய் கேட்டு அவரு வரலைன்னு சொல்லிட்டா என்ன பண்றது என மகிழினி தயங்கியபடி சொல்ல, அப்படி வேற சொல்லுவானா அந்த படவா? நீ இதை நினைச்சு கவலைப்படாதம்மா, நாளைக்கு கண்டிப்பா அவன் வருவான், நான் அவன்கிட்ட பேசுறேன், நீ வா, நாம இப்ப சாப்பிட போலாம் என்று கிருஷ்ணன் அவளை சமாதானப்படுத்தி சாப்பிட அழைத்து சென்றார். அந்நேரம் தன் மனைவி மற்றும் அப்பாவின் சம்பாஷணையை பார்த்து கொண்டே கீழே இறங்கி வந்த ஆருத்ரன் மனதில், முதல்ல இவளை இங்கிருந்து தனியா கூட்டிட்டு போகணும், இவங்க எல்லாம் கொடுக்கிற செல்லத்துலதான் இவ ஓவரா ஆடுறா என எண்ணிக்கொண்டே டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தான். மகிழினி எல்லோருக்கும் தட்டு எடுத்து வைத்து பரிமாற ஆரம்பிக்க, அப்போது லக்ஷ்மி மகிழினியிடம், மகிக்கண்ணு, பாட்டிக்கு கை கால் அசதியா இருக்குன்னு ரூம்ல இருக்காங்க, நீ அவங்களுக்கு இந்த டிஃபன் பிளேட்டை மட்டும் ரூம்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வாடா என சொல்லி அனுப்பி வைக்க, மகியும் ரூமிற்கு எடுத்து சென்று சாரதா சாப்பிட்டு முடிக்கும் வரை கூடவே இருந்து கவனித்துவிட்டு பின்னர் காலி தட்டை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். அந்நேரம் சாப்பிட வந்த செல்வி தன் அம்மா இங்கே இல்லாத நேரத்தை பயன்படுத்தி கொள்ள நினைத்து, ஏய் என்ன இது, சப்பாத்தி தான் இருக்கு, எனக்கு தோசை தான் வேணும், போ அதை ஊத்தி கொண்டு வா என செல்வி மகிழினியிடம் அதட்டல் போட, அவளும் சாப்பாடு விஷயத்தில் சண்டை வர வேண்டாம் என நினைத்து அவர் கேட்டதை தயார் செய்ய போக, அப்போது லக்ஷ்மி, நில்லு மகிமா, நான் போய் ரெடி பண்றேன், நீ வா வந்து உட்காந்து சாப்பிடு என அவளை அழைக்க, ஏன் அண்ணி உங்க மருமக எனக்கு வேலை செய்யக்கூடாதா, ரொம்ப தான் அவளை தாங்குறீங்க என செல்வி நொடித்து கொள்ள, அப்படியெல்லாம் இல்லை செல்வி, அவளுக்கு தலைவலி, அதான் சாப்பிட சொன்னேன், உனக்கு என்ன தோசை தானே வேணும், நான் ஊதி தரேன் என லக்ஷ்மி நகர போக, அம்மா நில்லுங்க, அத்தை இவளை தானே கேட்டாங்க, அப்ப இவ தானே செய்யணும், நீங்க உட்காருங்க, இந்த வயசுல நீங்க தான் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டு உடம்ப ஹெல்த்தியா பாத்துக்கணும் என தன் அம்மாவிடம் சொல்லிய ஆருத்ரன் பின் மகிழினிபுரம் திரும்பி, உனக்கு இன்னும் தலைவலிக்குதா என்ன என புருவம் உயர்த்தி தன் கன்னத்தை தடவியபடி கேட்க, அதெல்லாம் இல்லைங்க, இப்ப சரியாயிடுச்சு என அவன் கேள்விக்கு பதில் சொல்லியவள், அத்தை நீங்க உட்காருங்க, நான் பத்து நிமிஷத்துல ஊத்தி கொண்டு வரேன் என சொல்லிவிட்டு சென்றவள் வேகமாக ஃப்ரிட்ஜில் இருந்த மாவை எடுத்தவள் சொன்னபடி பத்து நிமிடத்தில் தோசையை ஊற்றி கொண்டு வந்து செல்விக்கு பரிமாறினாள். தோசையோடு சேர்த்து சப்பாத்தியையும் பாரபட்சமின்றி விழுங்கிய செல்வி ஒரு ஏப்பத்தை விட்டு மகிழினியை வேலை வாங்கிய திருப்தியோடு அங்கிருந்து நகர்ந்தார். பின் லக்ஷ்மி மகிழினியை சாப்பிட அமர வைத்து, இங்க பாரு மகி, ஒழுங்கா எல்லாம் சாப்பிட்டு இருக்கணும், மதியமே நீ நல்லா சாப்பிடல, நான் போய் மாமாவுக்கு டேப்லெட் எடுத்து கொடுக்கணும், இல்லனா நானே இங்கிருந்து உனக்கு ஊட்டி விட்டு தான் நகர்ந்திருப்பேன், நான் இப்ப இங்க இல்லைனாலும் என் பேச்சை மதிச்சு நீ சாப்பிட்டு இருக்கணும் சரியா என லக்ஷ்மி கேட்க, மகிழினியும் சரி என தலையசைக்க, ஆருக்கண்ணா, உன் பொண்டாட்டிய முழுசும் சாப்பிட வைக்க வேண்டியது உன் பொறுப்பு என தன் மகனிடமும் கண்டிப்போடு உரைத்துவிட்டு அவர்களுக்கு தனிமை கொடுத்து அங்கிருந்து தன் அறைக்கு சென்றாள் லக்ஷ்மி. மகிழினியும் தட்டை எடுத்து அதில் இரண்டு சப்பாத்தியை வைத்து ஒரு வில்லையை பித்து வாய்க்கு கொண்டு போகும் நேரம், எல்லாரும் உன்னை ரொம்ப தான் தாங்குறாங்க, எல்லாரையும் நல்லா மயக்கி வச்சிருக்க போலயே என குத்தலாக ஆருத்ரன் பேச, எல்லாரையும் மயக்கி எனக்கு என்ன கிடைக்க போகுது மாமா? மயங்க வேண்டிய ஆள் இன்னும் கள்ளு மாதிரி தானே மனசை வச்சுட்டு இருக்கீங்க. நீங்களே சொல்லுங்களேன், உங்களை எப்படி மயக்கிறதுன்னு என ஆருத்ரனை பார்த்து ஒற்றை கண்ணடித்து கேட்க, அவளின் ஒற்றை கண் சிமிட்டலுக்கே இவன் சொக்கி போய் இருக்க, அது தெரியாமல் அவனிடமே வினா எழுப்புகிறாள் காதல் காரிகை அவள். சொல்லுங்க மாமா என அவனை மீண்டும் இவள் உசுப்ப, உனக்கு கொஞ்சமாச்சும் இந்த வெக்கமெல்லாம் இருக்கா? என்கிட்டயே வந்து எப்படி மயக்கணும்னு கேக்குற பொண்ணுதானே நீ, கொஞ்சமாவது அடக்க ஒடுக்கமா பேசு என மயங்கும் மனதை அடக்கி வைத்து அவளை சாட, ஏன் நான் என் புருஷனை தானே கேக்குறேன், இதுல எதுக்கு வெக்கமெல்லாம் பார்த்துக்கிட்டு? பொண்ணுனா ஓப்பனா பேசக்கூடாதா? அப்படி பேசுனா தப்பான பொண்ணா? நமக்கு என்ன தேவையோ அது கேட்டாதான் மாமா கிடைக்கும். புருஷ பொண்டாட்டிக்குள்ள இந்த வெக்கமெல்லாம் பார்த்தா வேலைக்காகுமா? எதுலையும் ஒளிவு மறைவு இல்லாம இருந்தா வாழ்க்கைன்ற படகு எந்த கரையும் தட்டாம அழகா போகும் என மகிழினி அவனோடு பேச கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆவலாக பேசிக்கொண்டே இருக்க, ஆருத்ரனோ அவளுக்கே தெரியாமல் மேலும் ஒரு சப்பாத்தியை எடுத்து அவள் தட்டில் மெதுவாக வைத்து விட்டான். பேச்சு சுவாரஸ்யத்தில் அவளும் அதை கண்டு கொள்ளாமல் சாப்பிட்டே முடித்து விட்டாள். சரி சரி போதும், உன் வாய மூடு, விட்டா பேசிட்டே இருப்ப, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன் என சொல்லிவிட்டு கை அலம்பிக்கொண்டு அங்கிருந்து தன் அறைக்கு சென்றான். பிறகு மகிழினியும் தட்டை கழுவி வைத்துவிட்டு கிச்சன் மேடையை சுத்தம் செய்து விளக்கை அணைத்துவிட்டு மாடியேறி தங்கள் அறைக்கு சென்றாள். அங்கே ஆருத்ரன் லேப்டாப்பை மடியில் வைத்துக்கொண்டு புதிய ப்ராஜெக்ட் விஷயமாக வந்த மெயில்களை செக் செய்து கொண்டிருக்க, உள்ளே வந்த மகிழினி தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு தன் கணவன் வேலை செய்வதால் அவனை தொந்தரவு செய்யாமல் அமைதியாக சென்று பால்கனியில் நின்று கொண்டு அங்கே வானவெளியில் இரவு நேரத்தை தன் ஒளியால் வெளிச்சமாக்கி நட்சத்திர பெண்களோடு உலா வரும் நிலவரசியின் ஏகாந்த குழுமையை ரசித்தபடி நின்றிருந்தாள் மகிழினி. இங்கே கள்வன் அவனோ வானத்து நிலவை ரசிக்காமல் இங்கே பால்கனியில் நிற்கும் தன் உயிருள்ள நிலா பெண்ணை கள்ளத்தனமாய் ரசித்தான். ஆருத்ரனின் மையல் பார்வையில் நிலாவே வெட்கம் கொண்டு மேகத்தினுள் மறைந்து மறைந்து வெளியேற அதையே பார்த்து கொண்டிருந்த மகிழினிக்கு அவள் உள்ளுணர்வு ஏதோ உணர்த்த சட்டென திரும்பி ஆருத்ரனை பார்க்க, அவள் இப்படி திடீரென திரும்புவாள் என எதிர்பார்க்காத ஆருத்ரன், ராட்சசி நம்மளையே பதற வைக்கிறா, சொல்லிட்டு திரும்பினாதான் என்ன என்று அவள் சடன் திருமலில் பதறியவன் மூளை குழம்பி போய் உளறிக் கொண்டிருக்கின்றான் இப்படி.
மாமா, நீங்க என்ன பாத்தீங்களா என மகிழினி கேள்வி எழுப்ப, எனக்கு வேற வேலை இல்ல பாரு. இல்ல நீங்க பாத்தீங்க, நான் திரும்பவும் பார்வையை திருப்பிட்டீங்க என இவளும் அவனை விடாது செல்லமாய் வம்பிழுக்க, ஹே ஆமா பார்த்தேன், ஏசி காத்து வேஸ்டா வெளியில போகுது, பால்கனி கதவை க்ளோஸ் பண்ண சொல்லி உன்னை கூப்பிட தான் பார்த்தேன். நீ வெளியில எவ்வளோ நேரம் வேணா நில்லு, I don't mind, but balcony டோரை க்ளோஸ் பண்ணிட்டு நில்லு என தன் கள்ள பார்வையை மாற்றி கடுப்பாக கூற, சிடுமூஞ்சி மாமா ஏதோ கள்ளத்தனம் பண்ற கண்டுபிடிக்கிறேன் என தனக்குள்ளே முணுமுணுத்து கொண்டு பால்கனி கதவை சாற்றிவிட்டு உள்ளே வந்தாள் மகிழினி. பின் பெட்டில் தன் பக்கம் வந்து அவள் படுக்க போக, ஏய் நீ எங்க எங்க படுக்கிற? பின்ன வேற எங்க படுக்கிறதா? ம் போய் கீழே தரையில படு. ஏன் எதுக்கு நான் கீழே படுக்கணும் என அவள் வேகமாக கேட்க, மார்னிங் என்ன சொன்ன? இந்த வீட்ல எந்த வசதியும் நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? அதுல இதுவும் அடக்கம், சோ போய் கீழே படு என சொல்லிக்கொண்டே அவளுக்கு ஒரு தலகாணி மற்றும் பெட்ஷீட்டை எடுத்து கீழே போட, மாமா இதெல்லாம் ரொம்ப ஓவர், என் பக்கத்துல படுக்க உங்களுக்கு பயம், அதான் இப்படி பண்றீங்க என மகிழினி பீடிகை போட, ஏய் எனக்கு எதுக்கு பயம், அதுவும் உன்கிட்ட என ஆருத்ரன் வினவ, ஆமா பயம்தான், எங்க உங்களையும் மீறி என் பக்கத்துல நெருங்கி வந்துடுவீங்களோன்னு பயம், அதான் என்னை கீழே படுக்க சொல்றீங்க. ஆனா எனக்கு எந்த பயமும் இல்லை, எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு. பாவம் உங்களுக்கு தான் உங்க மேல இல்ல போல என சொல்லி அவனை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே அவள் உச்சி கொட்டி கூற, மகிழினியின் வார்த்தை ஜாலம் சரியாக வேலை செய்ய ஆரம்பித்தது அவனிடம். உன்னை விட எனக்கு என் மேல நம்பிக்கை அதிகம் இருக்கு, நீயே கிட்ட வந்தாலும் என் சுண்டு விரல் கூட உன் மேல படாது என ஆருத்ரன் முறுக்கி கொண்டு கூற, ம் அப்புறம் எதுக்கு நான் கீழே படுக்கணும், அதான் ரெண்டு பேருக்கும் நம்பிக்கை இருக்குல்ல என சொல்லிக்கொண்டே அவன் தூக்கி எறிந்த தலகாணி மற்றும் பெட்ஷீட்டை எடுத்துக்கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் மெத்தையில் ஏறி படுத்துக்கொண்டாள் மகிழினி. அவள் செய்கையை அதிர்ந்து நோக்கியவன் சரியான கேடி என முணுமுணுத்தவன் விட்ட வேலையை மீண்டும் லேப்டாப்பில் தொடர, மாமா என சிறு குரலில் மகிழினி அழைக்க, ஒழுங்கா அமைதியாரு, இல்ல கீழே பிடிச்சு தள்ளி விட்டுருவேன் என அவளை பார்க்காமலேயே இவன் பதில் சொல்ல, இனி இவனிடம் கேட்டால் வேலைக்காகாது என்று உணர்ந்தவள் திட்டினாலும் பரவாயில்லை என்று எண்ணிக்கொண்டு அவன் லேப்டாப்பை டேபிளில் வைத்துவிட்டு படுத்த அடுத்த நொடி அவன் கையை இழுத்து அதன் மேல் தன் தலையை வைத்து அவன் நெஞ்சில் வாகாய் சாய்ந்து கொண்டு கண்களை இறுக்கி மூடிக்கொண்டாள் மகிழினி. ஏய் என்ன பண்ற, ஒழுங்கா நகர்ந்து போ என அவன் தன் கையை அசைக்க, ம்ஹும் முடியாது மாமா, உங்க மனசதான் தரல, கையாச்சும் கொடுங்களேன், அதுல ஒன்னும் குறைஞ்சிட மாட்டீங்க, நான் உங்களை வேற எதுவும் பண்ண மாட்டேன், சோ தைரியமா கண்ணை மூடி தூங்குங்க என சொல்லிக்கொண்டே தன்னவனின் வாசத்தை சுவாசித்து கொண்டே தன் அள்ளி விழிகளை மூடினாள் அவனின் இளமையை சோதிக்கும் அவனின் ராட்சசி.
அவன் நினைத்தால் அவளை ஒரே உதறலில் தள்ளிவிட்டு இருக்கலாம் தான். ஆனால் ஏதோ ஒன்று அவனை கட்டி போட அவளை எதுவும் சொல்லாமல் தானும் இந்த ஏகாந்த நிலையை ரசித்தவனாக கண்களை மூடி உறங்கினான் ஆருத்ரதேவ். அவன் தூங்கிவிட்டதை உணர்ந்தவள் மெல்ல நிமிர்ந்து அவன் முகத்தையே இமை கூட சிமிட்டாமல் ரசித்து பார்த்து கொண்டிருந்தாள் மகிழினி. தன் விரல் கொண்டு அவன் முக வடிவை அளந்தவள் அவனின் மீசையை முறுக்கிவிட்டு கள்ள முத்தம் ஒன்றை சத்தமில்லாமல் பதித்தாள் அவன் நெற்றியில். கூடிய சீக்கிரமே உங்க மனசுல இடம் பிடிச்சு உங்க நெஞ்சத்தை மஞ்சமாக்கி நான் உறங்குவேன் மாமா என மெதுவாக சொல்லியவள் அவனை பார்த்து கொண்டே துயில் கொண்டாள். தூக்கத்தில் எப்போதும் தலையணையை அணைப்பவன் இன்று அதைவிட மென்மையான பெண்ணவள் அருகில் இருக்கவும் அவளை தன் தலையணை என நினைத்து கட்டி அணைத்து கொண்டான் குளிருக்கு இதமாக. இரவு முழுவதும் தன்னவனின் அணைப்பில் சுகமாய் உறங்கியவளின் முகத்தின் மீது அவன் மார்பின் சிறு சிறு முடிகள் மோதியதில் அவளுக்கு கூச்சம் பிறக்க, அதில் அவள் கண் திறந்து பார்க்கும்போது அவள் ஆசைப்பட்டபடியே அவளவனின் நெஞ்சத்தை மஞ்சமாக்கி அவள் உறங்கியுள்ளதை உணர்ந்தவளுக்கு இந்த விடியல் மறக்க முடியாத இனிய விடியல் ஆகி போனது அவள் பொக்கிஷ பேழையில். உறக்கத்தில்தான் அவன் தன்னை அணைத்திருக்க வேண்டும் என அறிந்து கொண்டவள் அவன் முழிப்பதற்கு முன் இங்கிருந்து சென்றிட வேண்டும், இல்லையென்றால் தன்னவன் இனி தன்னை இங்கே படுக்க அனுமதிக்க மாட்டான் என்பதையும் புரிந்து கொண்டு வேக வேகமாக அவனின் அணைப்பில் இருந்து விலகி குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டாள் மகிழினி. பின் குளித்து அவள் புடவை அணிந்து வெளியே வந்தபோது மணி காலை ஐந்து முப்பது. அதன் பின் அவள் தயாராகிவிட்டு கீழே சென்று வாசல் தெளித்து அழகான கோலமிட்டு பின் தோட்டத்திற்கு சென்று அங்குள்ள மலர்களை பறித்து வந்து பூஜை அறையில் சாமி படங்களுக்கு வைத்துவிட்டு விளக்கேற்றி வழிபட்டு பின் சமையல் அறைக்கு சென்று அனைவருக்கும் ஃபில்டர் காபி போட ஆரம்பித்தாள். அவள் காஃபி போட்டு முடிக்கவும் லக்ஷ்மி தயாராகி அறையை விட்டு வெளியே வரவும் சரியாக இருந்தது. குட் மார்னிங் அத்தை, இந்தாங்க காஃபி என மகிழினி புன்னகை முகத்தோடு அவரை நோக்கி காஃபி மக்கை நீட்ட அவளின் புன்னகை லக்ஷ்மியையும் தொற்றிக்கொண்டது. என் தங்கம் இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போற குஷியில நேரமே எழுந்தாச்சா என மறுவீடு அழைப்பை நினைவில் வைத்து லக்ஷ்மி கேட்க, அச்சோ இல்ல அத்தம்மா, எனக்கு ரெண்டு வீடு ஒண்ணுதான். நான் தான் நேத்தே சொன்னேன்ல, இனி உங்களுக்கு ஃபுல் ரெஸ்ட், நான் தான் எல்லாமே என்னை பார்த்துக்க போறேன்னு சொல்லி இருக்கேன். அதான் அத்தை எப்பவும் போல முழிப்பு வரவும் எழுந்து எல்லாமே பண்ணிட்டேன். ம், ஞாபகம் இருக்கு கண்ணு, ஆனா என்னால வேலை செய்யாம இருக்க முடியாதே.
ஓ சரி, அப்ப என் கூட இருந்து பேச்சு கொடுங்க, நான் உங்க பேச்சை ரசிச்சுக்கிட்டே மடமடன்னு எல்லாம் பண்ணிடுறேன் என அவளும் விடாமல் சொல்ல, உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாது, அதனால நீ சொன்னதையே செய்யறேன் என லக்ஷ்மியும் மகிழ்வாக ஒப்புதல் அளித்து பின் இருவரும் சேர்ந்து பேசிக்கொண்டே காலை உணவை தயார் செய்தனர். அதே நேரம் ஆருத்ரனும் எழுந்து தயாராகி கீழே வர கிருஷ்ணன், சாரதா மற்றும் செல்வி ஹாலில் அமர்ந்திருந்தனர். அந்நேரம் சந்திரன் மற்றும் சோபனா மறுவீடு அழைப்புக்கான தாம்பூல தட்டோடு உள்ளே வந்தனர். அவர்களை கண்டதும் செல்வியை தவிர மற்றவர்கள் உற்சாகமாக வரவேற்க அந்த சத்தத்தில் மகிழினியும் வெளியே வந்து பார்த்தவள் ஓடிச் சென்று தன் தந்தையை அணைத்து கொண்டாள். பிறகு நல விசாரிப்பு எல்லாம் முடிந்து வந்த நோக்கத்தை கூறி சந்திரன் அழைக்க, அதுக்கு என்ன சம்பந்தி, உங்க மாப்பிள்ளையும் பொண்ணையும் தாராளமா அழைச்சிட்டு போங்க என கிருஷ்ணன் சொல்ல, என்னால போக முடியாது, நீங்க உங்க பொண்ணை மட்டும் அழைச்சிட்டு போங்க என அழுத்தமாக சொல்லிய ஆருத்ரன் அங்கிருந்து நகர்ந்து தன் அலுவலக அறைக்குள் நுழைந்து கொண்டான். அவனின் பதிலில் ஸ்தம்பித்து நின்றாள் மகிழினி. அவன் இப்படி தன் தந்தை முன் பேசியது அவளை கதி கலங்க வைத்தது. அவளுக்கு மட்டுமல்ல, சந்திரனுக்கும் தன் பெண்ணின் வாழ்வை எண்ணி கதி கலங்க ஆரம்பித்தது. ஹலோ மக்களே, கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் வர புதன்கிழமை அன்னைக்கு வெளிவரும். Thank you.